நாம் சந்தோஷத்தை தேடுகிறவர்களாய் இருந்து விடுகிறோம். இதற்கு அதே அதிகாரத்தில் தாவீது சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதுதான் என்னுடைய தேவ சமூகத்தில் நான் இருக்கிற ஒரு அனுபவம். நம்ம எதை வைத்திருக்கிறோம்? எப்பொழுதும் மொபைல நான் வச்சிட்டு இருக்கிறேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு கவலையை நான் வச்சிட்டு இருக்கிறேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு சுமையை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தரை எப்போ நான் வைக்க பழகுகிறேனோ, எப்பொழுதெல்லாம் கர்த்தரை நமக்கு முன்பதாக தேவ பிரசன்னத்தில் நான் நிற்க பழகுகிறேனோ, அப்பொழுதுதான் அந்த ஆனந்தம் பரிபூரணமாய் நமக்கு உண்டாயிருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த அதிகாரத்தில் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் சுதந்திரம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் என்